V S Fam channel V S Fam channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்ம வந்து இதுவரையிலும் ரவையில் லட்டு செஞ்சுருக்கிறோம், அரிசி மாவில் லட்டு செஞ்சுருக்கிறோம். ஆனால் திணை அரிசியில் லட்டு செய் செஞ்சதில்லை. இன்றைக்கி நம்ம வந்து திணை அரிசியில் லட்டு செய்யலாம். அதனால தான் இன்றைக்கி அதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். என்ன தேவையானது பார்த்துடலாம் வாங்க. இப்போ திணை அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய் பூ, முந்திரி பருப்பு, திராட்சை, ஏலக்காய், வெல்லம், நெய்ங்க. இதுதான் இதுக்கு தேவையானது. இப்போ நம்ம இந்த இந்த க கப்பால் அளந்துக்கலாம் அரிசியை. ஒன்று வறுத்து பொடிச்சு தாங்க பிடிக்கணும் லட்டு. ரெண்டு, இந்த ரெண்டு கப்பு திணை அரிசியில் நம்ம இன்றைக்கி லட்டு பிடிச்சிடலாம். அதே மாதிரி இந்த வெல்லம் ஒன்றரை கப்பு வச்சுருக்கிறேன். இந்த கப்பால் ஒன்றரை கப்பு வெல்லம் வச்சுருக்கிறேன். அரிசி ரெண்டு கப்பு எடுத்துருக்கிறேன். வாங்க இதை வறுத்துடலாம். நம்ம திணை அரிசியை போட்டுக்கலாம். திணை அரிசி நல்லா வ வறுபடட்டுன்னு தான் எடுக்கணும். ஆற வச்சு அப்புறம் மிக்சியில் ஆட்டி தான் நம்ம அரிசி மாவு செய்கிற மாதிரியே செய்யணும். சிறுதானியத்தில் இதை மாதிரி செய்யுங்க. மிதமான தீயில தாங்க வறுக்கணும். இப்போ கலர் மாறிடுது பாருங்கள். மா கலர் மாறி அந்த அரிசி வாசனை வருது. திணை அரிசி வாசனை அப்படி வருது பாருங்கள். மிதமான தீயில தான் வறுக்கணும். தீ அதிகமாக வைக்கக்கூடாது. அப்போ தான் அந்த அரிசி நல்லா வறுபடும். திணை அரிசி மாவாக வாங்கி வந்தும் செய்யலாம். அந்த மாவு வாங்கி செய்கிறது நம்மளுக்கு அவ்வளோவா நல்லா இருக்காது. நாம் வறுத்து உடச்சி செய்ய போகிறோம். பாருங்க, அரிசி நல்லா வறுபட்டு போச்சு. நாம் இப்போ எடுத்து மாற்றிக்கலாம், ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். முந்திரி திராட்சை எல்லாத்தையும் வறுத்துக்கலாம். முந்திரி திராட்சை, தேங்காய் பூ எல்லாத்தையும் இதில் வதக்கிக்கணுங்க. நெய் போட்டாச்சு. முந்திரி பருப்பு போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம திராட்சையும் போட்டுக்கலாம். தேங்காய் பூவை நல்லா வதக்கிக்கணுங்க. தேங்காய் பூ அப்படியே போடக்கூடாது. இப்போ வறுபட்டு போச்சுங்க, நம்ம எடுத்துக்கலாம் பிளேட்டில். இப்போ தேங்காய் பூ கொட்டிக்கலாங்க. தேங்காய் பூவை இந்த பிளேட்டில் அள்ளிக்கலாம். வதங்கட்டும். இப்போ தேங்காய் பூவை இந்த பிளேட்டில் அள்ளிக்கலாம். இந்த கிண்ணத்தால் ரெண்டு கிண்ணம் போட்டிருக்கிறோம் இல்லையா, ஒரு கப் ஒரு கிண்ணம் அரிசிக்கு மூணு கிண்ணம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒன்று, ரெண்டு, அப்போ ஆறு கிண்ணம் ஊற்றணும் நம்ம. மூணு, ஒரு கிண்ணம் அரிசி தான் ஊற்றிருக்கிறோம். நாலு, அஞ்சு, ஆறு. இப்போது நம்ம அரிசி உடச்சின்னு வந்துடலாங்க. கொதிச்சிடுது. இப்போ வெல்லத்தை கொட்டிக்கலாம். ஆனால் அந்த வெல்லத்தில் கல் மண் கிடையாது, சுத்தமான வெல்லம். அதனால் நான் வடிகட்ட வேண்டியதில்லை. இப்போ இங்கே பாருங்கள், இப்போ திணை அரிசி அப்படியே கொதிக்கிட்டோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும். ரொம்பவும் நைஸாக இல்லாமல் ரொம்பவும் குறை குறைப்பாக இல்லாத இந்த மாதிரி நடு சென்டரில் இருக்கிறோம். அதை மாதிரி அரைச்சிக்கணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா வரும், கட்டி முட்டி இல்லாமல். இப்போ கொஞ்சோண்டு ஒரு சிட்டிக்கே உப்பு போட்டுக்கலாம். இப்போ ஏலக்காய் பொடியை போட்டுக்கலாங்க. நல்லா கரையட்டும். இப்போ அடுப்பை நம்ம ரொம்ப பொறுமையாக வச்சுட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி நம்ம தொ துழவிக்கினே இருக்கணும். அடுப்பு ரொம்ப பொறுமையாக வச்சுக்கணும். நல்லா ஒட்டாத வந்துடுது பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம முந்திரி பருப்பு, திராட்சை, தேங்காய் நெய்யில் வறுத்து வச்சுருக்குறோம் இல்லை, எல்லாத்தையும் இப்போ போட்டு நம்ம கிளறிக்கலாம். எவ்வளோ சாஃப்டாக வந்துடுது பாருங்கள் திணை அரிசி. இந்த மாதிரி சிறுதானியத்தில் நம்ம செய்து எல்லாருக்குமே, பிள்ளைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கலாம். இதனால் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அப்படியே ஆறட்டுங்க, நம்ம லட்டு பிடிச்சிக்கலாம். ஆறி போச்சு. இப்போ நெய் தடவிக்கணும் என் கையில். இப்போது இப்போ இந்த மாதிரி உருட்டி இப்போ நம்ம தேங்காய் பூவில் போட்டு உருட்டி எடுத்துக்க வேண்டியது தான். இது மாதிரி தாங்க லட்டு. இப்போ இது வந்து நம்ம முருகர் பொண்டாட்டி இருக்காங்க இல்லையா, வள்ளி, அவங்களுக்கு உகந்ததுங்க இது. தேனும் தினமாவும் தெகுட்டுது வள்ளியாருன்னு அந்த காலத்தில் பாடினாங்க பாரு பாட்டு. அவங்களுக்கு முருகர் பொண்டாட்டி வள்ளி இருக்காங்களா, அவங்களுக்கு உகந்த தினை மாவு. நம்ம வள்ளி அம்மைக்கு உகந்த தினை அரிசி லட்டு பிடிச்சாச்சுங்க. இது பிடிச்சி இருந்ததுன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், எனக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.